வணக்கம், dollar city news. இப்போது நிறைய பெண்களுக்கு வேலை வாய்ப்புகள் காத்திருக்குதுங்க. tirupur இல் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷர்ஸ், அதாவது புது முகங்கள், அனுபவம் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, அனுபவம் இருக்குது சார், நான் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னாலும் சரி, பெண்களுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. உணவு தங்குமிடம் ஃப்ரீங்க. தாராளமாக நீங்கள் வந்து சேஃப்டியாக வந்து தங்கிக்கலாம். சரிங்களா? முதல் முன்னுரிமை புதியவர்களுக்கும் அதே சமயத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கும் கொடுக்குறாங்க. பெண்களுக்கு மட்டும்தான், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சார் ஆண்களுக்கே இல்லையா சார்? ஆண்களுக்கு இருக்குது ஒரே ஒரு போஸ்ட்டு. முழுசாக கவனமாக கவனிங்க, உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. முதல்ல பெண்களுக்கு என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தகவல் முதல்ல சொல்லிடுறோம், ஃபுல்லாக கேட்டுக்குங்க. அதுக்கப்புறம் ஆண்களுக்கு என்னங்கிறத தகவல் தெரிவிக்கிறோம். ஓகேவா? இப்போது வெளியூர்லேருந்து வந்து ஒர்க் பண்ணுறீங்க இல்லையா, உங்களுக்கு வந்து சம்பளம் மட்டும் இல்லைங்க, இ.எஸ்.ஐ இருக்குது, பி.எஃப் இருக்குது. happy தானே? ஸோ தங்குற வசதி, சாப்பாடு வசதி அதுவும் உண்டு. இ.எஸ்.ஐ, பி.எஃப் ரெண்டுமே இருக்குது. ஓகேவா? line supervisor னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 6 பேர் வேணும். சம்பளம் பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா தராங்க, 12,000. குவாலிஃபிகேஷன் என்ன நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்னா ஃபேஷன் டிசைனிங், அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி ஃபேஷன் டிசைனிங் டிகிரி முடித்தவங்களுக்கு quality controller அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டும் இருக்குது. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து line supervisor, இன்னொன்று வந்து quality controller, கியூசின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் 6 பேர் வேணும். ஓகேவா? அதுக்கும் salary அதே மாதிரி தான், 12,000 ரூபாய். நீங்கள் ஃபேஷன் டிசைனிங் இல்லை ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கணும். அதே மாதிரி AQL presentation அப்படிம்பாங்க, அந்த ஒரு போஸ்ட் இருக்குது. அவங்ககிட்ட டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. இதுக்கும் 6 பேர் வேணும். ஓகேவா? இதுக்கு வந்து 11,000 ரூபா salary கொடுத்துட்றாங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஃபேஷன் டிசைனிங், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். பெண்கள் தான். இப்போ நான் சொன்ன எல்லாமே வந்து பெண்களுக்கு மட்டும்தான். அதே மாதிரி hr, மனித வள மேம்பாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஹியூமன் ரிசோர்ஸ், அதுக்கும் வந்து ஆட்கள் தேவை. salary பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய். குவாலிஃபிகேஷன் வந்து MBA முடிச்சிருக்கணும். ஓகேவா? MBA முடிச்சுட்டு நீங்கள் பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணலாம். இப்போ நான் சொன்னது எல்லாமே பெண்களுக்கு. ஆண்களுக்கு ஒரே ஒரு போஸ்டிங் இருக்குது, 2 பேர் தேவை. என்ன போஸ்டிங்னா IE அப்படிம்பாங்க, இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் அப்படிங்கிற போஸ்ட் இருக்குது. 2 பேர் தேவைப்படுறாங்க. salary பார்த்தீங்கன்னா 12,000. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ டெக்ஸ்டைல் டெக்னாலஜி முடிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா பிடெக் டெக்ஸ்டைலில் பிடெக் முடிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா ஃபேஷன் டெக்னாலஜி முடிச்சிருக்கணும். ஆண்கள் மட்டும்தான். அதுலேயும் அதே மாதிரி தான் புதுமுகங்களும் சரி, அதே மாதிரி அனுபவம் வாய்ந்தவங்களும் சரி அப்ளை பண்ணலாங்கிறாங்க. இந்த ஒரு போஸ்ட்டுக்கு மட்டும் ஆண்கள், மற்ற எல்லாம் பெண்கள் தான். சேஃப்டியான இடம் இருக்குது, தங்குற வசதி, சாப்பாடு வசதி எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. கான்டாக்ட் பண்ணிக்கங்க. tirupur இப்போ business இல் லைட்டாக பிக்கப் ஆகிட்டுருக்கு. இன்னைக்கு கடை கடை கடன்னு டெவலப்மெண்ட் தான். ஸோ உங்களுடைய பொருளாதார வளர்ச்சியும் உங்களுடைய அடுத்த கட்ட இலக்குகளும் நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். தைரியமாக வாங்க. tirupur நிச்சயமாக உங்களை அழகாக வாழ வைக்கும். அருமையான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். ஃபோன் நம்பர் தரோம், நோட் பண்ணிக்கிங்க. அவங்களோட எல்லா விதமான டீட்டெயில்ஸும் கேட்டுக்குங்க. கேட்டுட்டு உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய வினாக்கள் எல்லாமே தீர்வானதுக்கப்புறம் ஓகே நம்ம ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தீர்மானம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கள். tirupur எப்போவுமே உங்களை வாழ வைக்கும், வரவேற்கும். சரிங்களா? ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கங்க. 7871166699. இன்னொரு நம்பர் 7871116600. ரெண்டு நம்பரையும் தமிழில் சொல்கிறேன். 7871166699, 7871116600. இந்த தகவல் வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி வீட்டிலேருந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு இது ஷேர் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் கருத்துக்கள் எதாக இருந்தாலும் comment பாக்ஸில் எழுதுங்க. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலைவாய்ப்பு இருக்குது, என்னென்ன தகவல் இருக்குது, வீட்டிலேருந்து என்ன மாதிரி business பண்ணலாங்கிற வீடியோக்கள் அடுத்த வீடியோக்களில் நம்ம போட போகிறோம். அது உங்கள் மொபைலுக்கு தவறாமல் வரணும், மிஸ் ஆகாமல் வரணும், இலவசமாக வரணும் அப்படின்னு நீங்கள் தீர்மானிச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ போட்ட உடனே உங்களோட மொபைலுக்கு டான்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். அதை தவறாமல் நீங்கள் படிச்சுக்கலாம். உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.